பழைய வாகனங்களுக்கு F C எனப்படக்கூடிய தகுதிச் சான்று பெறுவதற்கான கட்டணத்தை பத்து மடங்கு வரை உயர்த்தி மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. இதுகுறித்து மத்திய சாலை போக்குவரத்து துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. பழைய மற்றும் தகுதியான வாகனங்களின் பயன்பாட்டினை குறைக்கக்கூடிய வகையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதுவரை பதினைந்து ஆண்டுகள் பழமையான வாகனங்களுக்கு மட்டுமே தகுதிச் சான்று பெறுவது கட்டாயமாக இருந்த நிலையில் இதனை பத்து ஆண்டுகளாக குறைத்து உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் பத்து பதினைந்து ஆண்டுகள், பதினைந்து முதல் இருபது ஆண்டுகள், இருபது ஆண்டுகளுக்கு மேல் என்று மூன்று பிரிவுகளாக வாகன தகுதிச் சோதனை பிரிக்கப்பட்டுள்ளது. திருத்தப்பட்ட கட்டண விவரங்கள் படி இருபது ஆண்டுகளுக்கு மேல் பழமையான இருசக்கர வாகனங்களுக்கு முன்னர் அறுநூறு ரூபாய் கட்டணமாக பெறப்பட்ட நிலையில் தற்போது இரண்டாயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. பத்து முதல் பதினைந்து ஆண்டுகள் பழைய இருசக்கர வாகனத்திற்கு நானூறு ரூபாயும், பதினைந்து முதல் இருபது ஆண்டுகள் பழைய இருசக்கர வாகனத்திற்கு ஐநூறு ரூபாயும் கட்டணமாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இருபது ஆண்டுகளுக்கு மேல் பழைய கனரக சரக்கு வாகனங்கள் தகுதிச் சான்று பெற இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் கட்டணமாக பெறப்பட்ட நிலையில் இது பத்து மடங்கு உயர்ந்து இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இருபது ஆண்டுகள் பழமையான ஆட்டோக்களுக்கு ஏழாயிரம் ரூபாயும் லகுரக வாகனங்களுக்கு பதினைந்தாயிரம் ரூபாயும் கட்டணமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
ராமேஸ்வரத்தில் பள்ளி சென்ற மாணவியை வெட்டிக் கொன்ற இளைஞர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார்.
ராமேஸ்வரத்தில் காதலிக்க மறுத்த பிளஸ் டூ மாணவியை இளைஞர் கத்தியால் குத்தி கொலை செய்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ராமேஸ்வரம் அடுத்த சேராங்கோட்டை கிராமத்தைச் சேர்ந்த மாரியப்பன் என்ற மீனவரின் மகளான ஷாலினி பெண்கள் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பன்னிரெண்டாம் வகுப்பு படித்து வந்தார். இவரை அதே பகுதியைச் சேர்ந்த இருபத்தோரு வயதான முனியராஜ் என்ற இளைஞர் கடந்த சில நாட்களாக காதலிப்பதாக கூறி தொல்லை கொடுத்ததாக தெரிகிறது. இது தொடர்பாக தனது தந்தையிடம் ஷாலினி புகார் தெரிவித்துள்ளார். அதன் அடிப்படையில் முனியராஜ் வீட்டிற்கு சென்ற மாரியப்பன் தனது மகளை தொல்லை செய்யக்கூடாது என கண்டித்துள்ளார். இந்நிலையில் காலை பள்ளிக்கு சென்று கொண்டிருந்த ஷாலினியை வழிமறித்த முனியராஜ் தன்னை காதலிக்குமாறு மீண்டும் வற்புறுத்தியுள்ளார். காதலுக்கு மாணவி மறுப்பு தெரிவித்த நிலையில் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியால் ஷாலினியை முனியராஜ் குத்தினார். இதில் நிகழ்விடத்திலேயே மாணவி ஷாலினி உயிரிழந்தார். தகவல் அறிந்து சென்ற காவல்துறையினர் தலைமறைவாக இருந்த முனியராஜை கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
ராமேஸ்வரத்தில் பிளஸ் டூ மாணவியை கொலை செய்த இளைஞருக்கு உடனடியாக தண்டனை பெற்றுத்தரக்கோரி உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கைது செய்யப்பட்ட இளைஞர் வைக்கப்பட்டிருந்த ராமேஸ்வரம் துறைமுகம் காவல் நிலையத்தை மாணவியின் உறவினர்கள் முற்றுகையிட்டதால் காவலர்களுக்கும் அவர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. மேலும் மாணவியின் சடலம் வைக்கப்பட்டிருந்த அரசு மருத்துவமனை மற்றும் மதுரை தனுஷ்கோடி தேசிய நெடுஞ்சாலையில் மாணவி ஷாலினியின் உறவினர்கள் போராட்டம் நடத்தினர். குற்றவாளிக்கு தூக்கு தண்டனை பெற்றுத்தர வேண்டும் என மாணவியின் தாய் மற்றும் உறவினர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
பெரிய ஆளாக்கணும்னு ஒரு ஆசையில படிக்க வச்சேன். அதுக்குள்ள இப்படி என்னை கொன்னுட்டான் என் மகனை. விடாதீங்க, அவனை கொல்லுங்க. அவனை கொண்டா மட்டும்தான் அவசரம் சாந்தி அடையும்.
இப்படி பணி விட போட குத்தி கொண்டு காலி என்ன பாதுகாப்பு கொடுக்குறீங்க? அப்படித்தான் சொல்றீங்க. தூக்கு தண்டனை கொடுக்க, தூக்கு தண்டனை கொடுக்குறேன். அதே மாதிரி தூக்கு தண்டனை எந்த மாதிரி கொடுத்தீங்க? கற்பழிச்சு கொள்றாங்க, தூக்கு தண்டனை கொடுத்தீங்க. இவ்வளவு தைரியம் பண்ண நாளைக்கு ஏன் பிள்ளை போவேன்னு அதே மாதிரி செய்வாங்க. அப்ப நாங்க என்ன செய்யறது? பிள்ளைக்கு பிள்ளைய வந்து நாங்க நடந்து போவையா?
காவல்துறை நடத்திய பேச்சுவார்த்தையை தொடர்ந்து போராட்டத்தை கைவிட்ட மாணவியின் உறவினர்கள் உடற்கூராய்வுக்கு பின் உடலை பெற்றுக் கொண்டனர்.
சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை ஒரே நாளில் இரண்டு முறை விலை உயர்ந்ததால் நகைப்பிரியர்கள் அதிர்ச்சிக்குள்ளாகினர். காலையில் ஆபரண தங்கம் கிராமுக்கு நூறு ரூபாய் உயர்ந்த நிலையில் மாலையிலும் மேலும் நூறு ரூபாய் உயர்ந்தது. இதன் மூலம் சென்னையில் ஒரு கிராம் ஆபரண தங்கம் பதினோராயிரத்து அறுநூறு ரூபாய்க்கும் ஒரு சவரன் தொன்னூற்றி இரண்டாயிரத்து எண்ணூறு ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. அதேபோல காலையில் கிராமுக்கு மூன்று ரூபாய் உயர்ந்த வெள்ளி மாலையில் மேலும் மூன்று ரூபாய் உயர்ந்தது. அதன்படி ஒரு கிராம் வெள்ளி நூற்று எழுபத்தி ஆறு ரூபாய்க்கும் ஒரு கிலோ கட்டி வெள்ளி ஒரு லட்சத்து எழுபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகிறது. கடந்த நான்கு நாட்களாக தங்கம் சவரனுக்கு நான்காயிரம் ரூபாய் வரை விலை குறைந்த நிலையில் மீண்டும் ஏற்றம் காண தொடங்கியிருப்பது நகை வாங்குவோரை அதிருப்தி அடையச் செய்துள்ளது. பங்குகளிலிருந்து தங்கத்தின் மீது முதலீட்டாளர்களின் கவனம் திரும்பியதே திடீர் விலை உயர்வுக்கு காரணம் என்று கூறப்படுகிறது.
சென்னையில் உள்ள அனைத்து வாக்குச்சாவடி மையங்களிலும் இரண்டாவது நாளாக இயங்கிய வாக்காளர் திருத்தப் பணி முகாம்களில் திரளான மக்கள் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த படிவங்கள் தொடர்பான பொதுமக்களின் சந்தேகங்களை நிவர்த்தி செய்ய சென்னையின் பதினாறு சட்டமன்ற தொகுதிகளில் உள்ள தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு வாக்குச்சாவடி மையங்களில் வரக்கூடிய இருபத்தி ஐந்தாம் தேதி வரை சிறப்பு முகாம்கள் நடத்தப்படுகின்றன. அதன்படி வாக்குச்சாவடி மையங்களில் இரண்டாவது நாளாக நடைபெற்ற முகாமில் எஸ் ஐ ஆர் படிவம் குறித்து தங்களின் சந்தேகங்களை மக்கள் நிவர்த்தி செய்து கொண்டனர்.
வந்து எந்த இதுனாலும் பிரச்சனை கிடையாது. எப்படி பண்ணணும் என்ன இது எல்லா டீட்டெயிலும் எங்களுக்கு வந்து சொல்லிட்டாங்க இருந்துட்டு. இப்போ கேம்ப் போட்டதுனால எங்களுக்கு இன்னும் ரொம்ப வசதியாக இருக்குது.
எஸ் ஐ ஆர் படிவம் கிடைக்காதவர்கள் புதிய வாக்காளர்களுக்கான படிவம் ஆறை பெற்று விண்ணப்பிக்கலாம் என்று வாக்குச்சாவடி அலுவலர்கள் தெரிவித்தனர்.
அதாவது ரெண்டாயிரத்தி அஞ்சு இருக்கு இல்லைங்களா, அந்த காலம்ஸ் பத்தின டீடைல்ஸ் தான் அவங்க கிட்ட இல்லை. ஸோ அதுக்கான படிவம் எங்க கிட்ட கொடுத்துருக்காங்க. அப்போ அவங்களோட டீட்டெயில்ஸை நாங்கள் எடுத்துட்டு அவங்களோட அந்த டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக நாங்கள் ஃபில் பண்ணி அதுக்கான இது செய்கிறோம். ஒரு சிலவங்க எடுத்துட்டே வராங்க, அது கரெக்டான வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு வாங்குறோம்.
மேலும் நிரப்பப்பட்ட எஸ் ஐ ஆர் படிவங்கள் முகாம்களிலேயே வழங்கப்பட்டன.
தங்கள் கோரிக்கைகளை அரசு ஏற்றுக்கொண்டதால் எஸ் ஐ ஆர் பணி புறக்கணிப்பு போராட்டம் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்படுவதாக வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு அறிவித்துள்ளது. கூடுதல் பணிச்சுமை, ஆள் பற்றாக்குறை காரணமாக சிறப்பு வாக்காளர் திருத்த பணிகளை புறக்கணித்து வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு போராட்டம் நடத்தி வந்தது. இந்நிலையில் வருவாய்த்துறை சங்கங்களின் மாநில ஒருங்கிணைப்பாளர்களை அழைத்து வருவாய்த்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் அமுதா பேச்சுவார்த்தை நடத்தினார். அதன் முடிவில் இனி அதீதமான பணி நெருக்கடிகள் தொடராது என்றும் அலுவலக நேரம் கடந்து விடுமுறை நாட்களில் பணி செய்ய நிர்பந்தம் செய்யப்படாது எனவும் உறுதியளிக்கப்பட்டதாக வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. மேலும் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களுக்கு உதவி செய்ய கூடுதல் பணியாளர்கள் நியமிக்கப்பட்டு பணி அழுத்தங்கள் தணிக்கப்பட்டதாகவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். களப்பணிக்கான அவகாசத்தை மேலும் முப்பது நாட்கள் உயர்த்திட இந்திய தேர்தல் ஆணையத்திடம் ஆலோசனை பெற்று உரிய உத்தரவு பிறப்பிக்கப்படும் என அரசு உறுதியளித்திருப்பதாக வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பினர் தெரிவித்துள்ளனர். எனவே எஸ் ஐ ஆர் புறக்கணிப்பு போராட்டம் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்படுவதாக வருவாய்த்துறை சங்கங்கள் அறிவித்துள்ளன.